ஸ்ரீ சாயி சத்குரு அமிர்தவாணி பாகம் 15. என் கதைகளைக் கேட்டல், என் நாமத்தை சங்கீர்த்தனம் செய்தல், என் கதைகளின் பால் மிக்க ஆர்வம் கொள்ளுதல், உலக விவகாரங்களில் விருப்பமின்மை முதலியன எங்குள்ளனவோ அங்கு நான் நிச்சயமாக இருப்பேன். சாதாரணமாக என்னை ஸ்மரித்தாலும் நான் கவனத்துடன் கேட்பேன், இருப்பேன். உலக விஷய ஆலோசனைகள் மனதிற்கு வேதனை தருமே ஒழிய அமைதியை தராது. ஆனந்தம் என்பது எந்த வடிவில் உன்னுள் இருக்கிறதோ அப்படியே ஆனந்த சொரூபனாகவே நான் உன்னிடம் இருப்பேன். எனக்கு வீடு, வாசல், மனைவி, மக்கள் எந்த பந்தமும் இல்லை. என் அனுபந்தம் உன்னுடனேயே. உனக்காகவே நான் இருக்கிறேன். உன் அழுகையையும் வேதனையையும் மனைவி மக்களுக்கு தெரிவித்தால் அவர்கள் அதை போக்குவார்களா? ஜீவர்கள் அனைவரும் என் கட்டுப்பாட்டிலேயே உள்ளனர். நான் இல்லாத ஜீவனோ பிராணியோ இல்லை. இதை மறந்து வீணாக கவலை கொள்ளாதே. உன் பிரச்சனை எதுவானாலும் அதற்கு பரிகாரம் என்னிடம் உண்டு. பரிகாரம் என்னிடம் இருக்கையில் நீ எங்கோ ஓடிக்கொண்டிருந்தால் நான் என்ன செய்ய முடியும்? என்னை பரிபூரணமாக நம்பு. உன் உடல், மனம், செல்வத்தை என் பாதத்தில் வை. உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் இருப்பிடம் உன் இதயமே. அதை அசுத்தமின்றி வைத்திரு. உன் இருதயமே என் கோவில். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. சாயி சரணங்களை விடாதே. சாயி நாமத்தை மறவாதே. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.